Hello friends, welcome to Jayasakthi's Kitchen and vlogs. இந்த வீடியோவில் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலில் உள்ள சில அற்புதமான ரகசியங்களை பற்றி பார்க்கலாம். திருவண்ணாமலை தலம் நடுநாட்டு தலங்களில் முதன்மையானது. பஞ்சபூத தலங்களுள் இது அக்னி தலம். நால்வராலும் பாடல் பெற்ற தலம். எங்கிருந்து நினைத்தாலும் முக்தி கொடுக்கும் தலம். இத்தலத்தில்தான் திருப்புகழ், கந்தர் அனுபூதி, திருவெம்பாவை, திருவம்மானை, அருணாச்சல அஷ்டகம் போன்ற புனித நூல்கள் பிறந்தன. மூர்த்தி, தலம், தீர்த்தம் என மூவகை சிறப்புகள் கொண்ட தலம் இது. பிரம்மன் திருமாலின் ஆணவம் அழித்த தலம். அர்த்தநாரீஸ்வரர் கோலம் கொண்ட தலம். கார்த்திகை தீபத்தின் மூலத்தலம். ஆதார தலங்களுள் இது மணிப்பூரக தலம். இத்தல உச்சியில் ஏற்றப்படும் மகாதீபத்தால் இது உலக புகழ்பெற்ற தலம். நகரின் மையத்தில் மலையடிவாரத்தில் அண்ணாமலையார் ஆலயம் 24 ஏக்கர் நிலப்பரப்பில் பரந்து விரிந்துள்ளது. ஆலயத்தில் 9 கோபுரங்கள் உள்ளன. கோபுரங்கள் மலிந்த ஆலயம் இது. இவ்வாலயத்தின் உள்ளே 6 பிரகாரங்கள் உள்ளன. 142 சன்னதிகள், 22 பிள்ளையார்கள், 306 மண்டபங்கள், 1000 தூண்களை கொண்ட ஆயிரங்கால் மண்டபம், அதனடியில் பாதாள லிங்கம், 43 செப்புச் சிலைகள், கல்யாண மண்டபம், அண்ணாமலையார் பாத மண்டபம் என அமைந்த ஆலயம். ஆலயத்தின் உள்ளேயே சிவகங்கை தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம் என்ற 2 பெரிய குளங்கள் உள்ளன. கொடிக்கம்பம் அருகே செந்தூர் விநாயகர் பிரம்மாண்டமாக காட்சி தருகிறார். பஞ்சலிங்கங்களும் 4 முகங்கள் கொண்ட பிரம்மலிங்கமும் இங்கே இருக்கின்றது. காலபைரவர் சன்னதியும் உண்டு. இங்கே முருகப்பெருமான் இளையனார் என்னும் பெயரில் 3 இடங்களில் வணங்கப் பெறுகிறார். அருணகிரியுடன் சவால் விட்டான் சம்பந்தாண்டான். அதற்காக முருகன் அருணகிரிக்கு கம்பத்தில் காட்சி கொடுத்தார். இவர்தான் கம்பத்திளையனார் என்ற பெயரில் வளைகாப்பு மண்டபத்தூணில் காட்சி தருகிறார். அருணகிரி வல்லாள கோபுரத்தின் மீதேறி கீழே குதித்து உயிர்விட முயன்ற போது தடுத்தாட்கொண்டு அருள் புரிந்து திருப்புகழ் பாட வைத்தார் கோபுரத்திளையனார். கோபுரம் அருகிலேயே பிச்சை இளையனார் சந்நிதி கிளி கோபுரம் அருகே உள்ளது. காமதகனம் நடக்கும் சிவாலயங்களில் இது ஒன்றுதான் சிறப்பு வாய்ந்தது. ஆடிப்பூரத்தன்று மாலை ஆலயத்தின் உள்ளேயே உண்ணாமுலைஅம்மன் சன்னதி முன்பு தீமிதி விழா நடத்தும் ஆலயமும் இது ஒன்றுதான். திருவிழா நாட்களில் திட்டிவாசல் வழியே உற்சவ மூர்த்திகள் வெளிவருவதும் இவ்வாலயத்தில் மட்டும்தான். அருணகிரிக்கு விழா எடுக்கும் ஆலயமும் இதுதான். இந்த திருவண்ணாமலையின் வரலாறு பார்க்கலாம். திருவண்ணாமலை மிகவும் பழமை வாய்ந்த புண்ணிய திருத்தலமாகும். இங்கு உள்ள கோயிலில் அருணாச்சலேஸ்வரர் அக்னி வடிவத்தில் காட்சி தருகிறார். மேலும் இக்கோவில் சிவன் பார்வதிக்காக இந்தியாவில் கட்டப்பட்ட மிகப்பெரிய கோயில் என்று வரலாறு கூறுகிறது. மற்றும் ஒரு சிவன் பக்தரான பல்லாலா இக்கோயிலுக்காக பல கட்டிடங்கள் கட்டி கொடுத்துள்ளார். இவர் செய்த உதவியை சிவனடியார் பாராட்டும் விதத்தில் பல்லாலா இறைவனடி சேர்ந்த பின்பு சிவபெருமானே வந்து இம்மன்னருக்கு வாரிசு இல்லை என்பதால் அவரே இறுதி சடங்குகள் செய்தார் என வரலாறு கூறுகிறது. சிவனடியார் இங்கு அக்னி வடிவத்தில் உருவான மற்றொரு வரலாறு சுவாரஸ்யமான புராணம். ஒரு தருணத்தில் பிரம்மா மற்றும் விஷ்ணுவிற்கு வாக்குவாதம் ஏற்பட்டு உச்சத்தை எட்டிய நிலையில் சிவன் இதற்கு ஒரு முடிவை எடுத்துரைக்க அக்னி வடிவத்தில் தோற்றமளித்து விஷ்ணுவையும் பிரம்மாவையும் சிவனுடைய கால்கள் மற்றும் சிரசை கண்டுபிடிக்க சவால் விடுத்தார். இந்த சவாலை ஏற்ற பிரம்மா மற்றும் விஷ்ணு தோல்வியடைந்தனர். இந்த போட்டியில் பிரம்மா ஜெயிக்க சிவனிடம் பொய் சொல்லிவிட்டார். இதனால் கோபமடைந்த சிவன் பிரம்மாவிற்கு சாபம் கொடுத்தார். இந்த சாபத்தினால் பிரம்மாவிற்கு இந்தியாவில் எந்த இடத்திலும் கோயில் இல்லை. இதனால் பிரம்மாவை யாரும் எந்த கோயிலிலும் சென்று வணங்க முடியாத நிலை உள்ளது. இன்று திருவண்ணாமலையில் சிவனடியார் அக்னியாக வழிபடுவதற்கு இதுவும் ஒரு முக்கிய காரணமாக உள்ளது. ஆதலால் இது ஒரு பஞ்சபூத தலமாக தமிழ்நாட்டில் திகழ்கிறது. இங்கே 9 கோபுரங்கள் உள்ளன. கிழக்கே ராஜகோபுரம், வீரவல்லால கோபுரம், கிளி கோபுரம், தெற்கே திருமஞ்சன கோபுரம், தெற்கு கட்டை கோபுரம், மேற்கே பேய் கோபுரம், மேற்கு கட்டை கோபுரம், வடக்கே அம்மணி அம்மன் கோபுரம், வடக்கு கட்டை கோபுரம். சிவபெருமானே அண்ணாமலையாக காட்சி தருகிறார். இதை காந்தமலை என்பர். காரணம், இம்மலையை தரிசிக்க வருவோரை மீண்டும் மீண்டும் காந்தம் போல கவர்ந்து இங்கு வரவழைக்கும். கிருத யுகத்தில் இது அக்னிமலையாகவும், திரேதாயுகத்தில் மாணிக்க மலையாகவும், துவாபர யுகத்தில் தாமிரமலையாகவும், இந்த கலியுகத்தில் கல்மலையாகவும் திகழ்கிறது. மலையின் உயரம் 2688 அடி. கிரிவல பாதையின் தூரம் 14 கிலோமீட்டர். இப்பாதையில் 20 ஆசிரமங்களும் 360 தீர்த்தங்களும் பல சன்னதிகளும் அஷ்டலிங்கங்களும் உள்ளன. 26 சித்தர்கள் வாழ்ந்துள்ளனர். அடிக்கு 1008 லிங்கம் அமைந்துள்ளது என்பர். மலையை ஒவ்வொரு இடத்திலும் நின்று பார்த்தால் ஒவ்வொரு வகை தரிசனமாக 27 வகை தரிசனத்தை காணலாம். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயில் பல மன்னர்களால் சிறந்த முறையில் பல்வேறு காலகட்டத்தில் உருவாக்கப்பட்டது. இந்த கட்டட அமைப்பானது உலகளவில் போற்றும்படி அமைந்துள்ளது. கடந்த 1000 ஆண்டு காலமாக நடைபெற்ற வளர்ச்சி பணிகள் இக்கோயிலை மிக சிறந்த ஸ்தானத்திற்கு உயர்த்தியுள்ளது. இந்த கோயிலை பற்றி தமிழ் இலக்கணத்தில் முன்னணி கவிகளான அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர் மற்றும் சம்பந்தர் 7ஆம் நூற்றாண்டில் எழுதியுள்ள காவியங்கள் இன்றும் உலகளவில் புகழ்பெற்று விளங்குகிறது. மேலும் திருவண்ணாமலை அண்ணாமலையாரை பற்றி ஒரு தமிழ் மகாகவியான அருணகிரிநாதர் அவருடைய படைப்பில் சிறப்பாக எழுதியுள்ளார். திருப்புகழ் என்ற மகா கவிதை இங்குதான் எழுதி அர்ப்பணிக்கப்பட்டது. மற்றொரு தமிழ் கவிஞரான மகாகவி முத்துசாமி தீட்சிதர் இங்குதான் தன்னுடைய படைப்பான கீர்த்தி அருணாச்சலம் என்ற கவிதையை எழுதி வெளியிட்டார். இக்கோவிலில் இன்றைய காலகட்டத்தில் மொத்தமாக 5 பிரகாரங்கள் உள்ளன. இந்த 5 பிரகாரங்களிலும் நந்திகள் அருணாச்சலேஸ்வரரை நோக்கியபடி அமைந்துள்ளன. ஐந்தாவது பிரகாரத்தில் 4 திசைகளில் 4 கோபுரங்கள் அமைக்கப்பட்டுள்ளன.
அவை திருமஞ்சன கோபுரம், அம்மணியம்மாள் கோபுரம், பேய் கோபுரம் மற்றும் ராஜகோபுரம். ராஜகோபுரம் 217 அடி உயரம் மற்றும் 11 அடுக்குகள் கொண்ட பிரம்மாண்டமான படைப்பாகும். விஜயநகர் மன்னர் கிருஷ்ணதேவராயர் உதவியுடன் கட்டப்பட்ட இக்கோபுரம் தென்னிந்தியாவின் இரண்டாவது உயரமான கோபுரமாகும். இத்துடன் ஐந்தாவது பிரகாரத்தில் உள்ள 1000 கால்கள் கொண்ட மண்டபம், அத்துடன் சேர்ந்த சிவகங்கா தெப்பக்குளம் இவையாவும் மன்னர் கிருஷ்ணதேவராயர் புகழ் பாடும். குறிப்பாக இங்கிருக்கும் 1000 கால்கள் கொண்ட மண்டபம் சிறந்த கைவினைஞர்களை கொண்டு வடிவமைக்கப்பட்டுள்ளது.
கைவினை.
இம்மண்டபம் திருவாதிரை நட்சத்திரம் தோன்றும் நாள் அன்று திருமஞ்சனம் நடைபெறுவதற்காக உபயோகிக்கப்படுகிறது. ஆயிரக்கணக்கில் பக்தர்கள் அருணாச்சலேஸ்வரரை சேவிக்க இந்த மண்டபத்தில் கூடுவார்கள். இந்த மண்டபத்தின் கீழே பாதாள லிங்கம் என அழைக்கப்படும் அறை உள்ளது. இங்கு சிவலிங்கம் உள்ளது. பாதாள லிங்கம் என அழைக்கப்படும் இந்த இடத்தில்தான் ஸ்ரீ ரமண மகரிஷி தியானத்தில் அமர்ந்திருந்தார். இந்த பிரகாரத்தின் மற்றுமொரு சிறப்பம்சம் இங்கிருந்து கம்பாட்டு இளையனார் சன்னதி. அந்த சிறப்பான சன்னதியை மன்னர் கிருஷ்ணதேவராயர் கட்டினார். இங்கே 4 அறைகள் உள்ளன. பிரார்த்தனை செய்வதற்கு மூன்றாவது அறை பக்தர்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. நான்காவது அறையில் முருகப்பெருமானின் மூலஸ்தானம் அமைந்துள்ளது. முதலாவது அறையில் பல அரிய வேலைப்பாடுகள் நிறைந்த சிற்பங்கள் வைக்கப்பட்டுள்ளன. இந்த வழியாகத்தான் இரண்டாவது அறைக்கு செல்ல முடியும். மேலும் சிவகங்கா விநாயகர் சன்னதி கம்பாட்டு இளையனார் சன்னதிக்கு பின்புறமும் ஆயிரங்கால் மண்டபம் முன்புறமும் நடுவில் அமைக்கப்பட்டுள்ளது. இங்குள்ள விமானம் மிகவும் சிறப்பாக பல வண்ணங்களில் உருவாக்கப்பட்டுள்ளது. இங்குள்ள அருணகிரிநாதர் மண்டபத்தில் ஒரு சிறப்பம்சம் என்னவென்றால் அருணகிரிநாதர் நின்றபடி முருகப்பெருமானை பிரார்த்தனை செய்கிறார். இந்த சன்னதி கோபுரத்து இளையனார் சன்னதி என்று அழைக்கப்படுகிறது. இந்த சன்னதிக்கு அடுத்தில் இருப்பது கல்யாண சுதர்சன சன்னதியாகும். இந்த சன்னதி தெற்கு புறத்திலிருந்து பல்லால மகாராஜா கோபுரத்தை நோக்கி அமைந்துள்ளது. இங்கு ஒரு கல்யாண மண்டபம் கல்யாணம் நடத்த வசதியாக அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த சன்னதியில் லிங்கம், நந்தி மற்றும் தேவியின் சிலைகள் வைக்கப்பட்டுள்ளன. பல்லாலா மகாராஜா கோபுரம் மன்னர் பல்லாலாவால் கட்டப்பட்டது. அதனால்தான் பல்லாலா மன்னர் இறந்த பின்னர் சிவனடியாரை இறுதி சடங்குகள் செய்தார் என புராணம் கூறுகிறது. இம்மன்னருக்கு வாரிசு இல்லை என்பதால் அருணாச்சலேஸ்வரரே பல்லாலாவின் மகனாக உருவெடுத்து கடமைகள் செய்தார். கோவிலின் நான்காவது பிரகாரத்தில் பிரம்ம தீர்த்தம் அமைந்துள்ளது. பல்லாலா கோபுரத்தின் கிழக்கு புறத்தில் மன்னர் பல்லாலாவின் உருவ சிலை அமைந்துள்ளது. மூன்றாவது பிரகாரத்தில் 12ஆம் நூற்றாண்டு காலத்தில் லிங்கம் சிலைகள் நிறுவப்பட்டுள்ளது. இத்துடன் கோபுர நுழைவாயிலும் இங்கு அமைக்கப்பட்டுள்ளது. கிழக்கு புறத்தில் கொடிக்கம்பமும் வடக்கு புறத்தில் உண்ணாமுலைஅம்மன் சன்னதியும் சிலையும் வைக்கப்பட்டுள்ளது. இரண்டாவது பிரகாரத்தில் சிவலிங்கத்தை பிரதிபலிக்கும் அனைத்து உருவங்களும் மற்ற தெய்வங்களும் இருக்கின்றது. இந்த பிரகாரம்தான் அருணாச்சலேஸ்வரர் கோயிலுக்கு மிக அருகில் உள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.